Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரெண்டு நிமிஷமே போதும். இப்போ இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரொம்ப ஈஸி. வீட்டில் முட்டை இருந்தால் போதும், உடனே செய்து முடிச்சிடலாம். ஹெல்த்தியானதும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் வேக வச்ச முட்டை ஒன்று சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு முட்டையை எடுத்து நல்லா அடிச்சுக்கிறேன். இது கூட ஒன்றுமே சேர்க்கலை, வெறும் முட்டை மட்டும்தான். இதையும் ஊற்றிக்கலாம். இது மேலே உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவையோ அதை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ, என்ன காய்கறிகள் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இது மேலே நான் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் சாப்பரில் கூட போட்டு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கேரட், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணால் அவங்க எடுத்து வைக்க முடியாமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்க. பொடியாக கட் பண்ண தக்காளி, இதுக்கு மேலே தேவையான அளவு உங்கள் காரத்துக்கேற்ப மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் உப்பு தேவையான அளவு தூவிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்த பிறகு நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக திருப்பி போடுங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இல்லை வீட்டுக்கு வரும்போது, ஈவினிங் சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஸ்நாக் மாதிரி இதை செய்து கொடுக்கலாம். நீங்கள் ரொம்ப மழைக்கு நல்லா இதமாக இருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறிகள் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் வீட்டில் இருக்கோ அதெல்லாம் பொடியாக கட் பண்ணுங்கள். பெருசாக கட் பண்ணால் பிள்ளைங்க எடுத்து வச்சுருவாங்க. நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளவு நீங்கள் பொடியாக கட் பண்ணுறீங்களோ, பொடியாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதம் வைக்கும்போதோ மற்ற ஏதாவது செய்யும் போதோ நீங்கள் முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை நீங்கள் வேக வச்சு செய்து இந்த மாதிரி பண்ணலாம். பாருங்கள், இது முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து நடுவில் ஒரு கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. உங்கள்கிட்ட சீஸ் இருந்தால் மேலே தூவி கூட கொடுக்கலாம். ஹெல்த்தியானது இது. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் என்ன டிஃபன் கொடுக்குறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி செய்து கொடுங்க. Thank you.